Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு பயப்படாதே என்கிற தலைப்பிலே நம்ம தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இன்றைக்கு கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் எந்த காரியத்தில் பயந்திருந்தாலும், நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம், யோசுவாவுக்கு சொன்னதை பார்த்தோம், மோசேக்கு சொன்னதை பார்த்தோம், எலியாவுக்கு சொன்னதை பார்த்தோம். நீ அவர்களுக்கு பயப்படாதே பயப்படாதே என்று கர்த்தர் சொன்னார். அந்நிய தேவர்களுக்கு பயப்படாத. அதே போல் யோசுவாவுக்கு விரோதமாக ஐந்து ராஜாக்கள் வந்தார்கள், பயப்படாதன்னு சொன்னார். அதற்கு பின்பு முப் யாபின் ராஜா அநேகரை கூட்டிட்டு வந்தான். ஆகாப் ராஜாவுக்கு விரோதமாக முப்பத்தி ரெண்டு ராஜாக்கள் வந்தாங்க. அவர்களிலும் கர்த்தர் வெற்றியை தான் கொடுத்தார் அவர்களுக்கு மத்தியில். அதே போல் தனியாய் போய் நீங்கள் நிற்கிறீங்க, உங்களை இழுக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு உங்களை இழுக்கிறாங்க, உங்களை கொண்டு இழுத்து கொண்டு விட்டுருவாங்க. பல இடங்களில் உங்களை இழுத்து கொண்டு விடுறதுக்கு முயற்சி பண்ணலாம். சொல்லுவாங்களா, உன்னை நான் கோர்ட்டுக்கு இழுக்காமல் விட மாட்டேன், உன்னை நான் ஸ்டேஷனுக்கு இழுக்காமல் விட மாட்டேன். அப்படி உங்களை எங்கே இழுத்து கொண்டு விட்டாலும் கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாத. இதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு கடைசியாக ஒரு காரியத்தை பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். என்ன அப்படின்னா, யாக்கோபு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. யாக்கோபு சொல்கிற வார்த்தையை நான் சொல்லி அதில் இருக்கிற கொஞ்சம் உள்ளே போய் பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் பதினோராம் வசனத்தில் யாக்கோபு என்ன தெரியுமா சொல்கிறாரு? ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று, என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறிய அடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். இப்போ யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் ஏசாவுக்கு பயப்படுறேன். எதனாலன்னா, இந்த ஏசாவுனால எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி நான் பயந்துருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஏன்னா சில பேர் யோசிப்பாங்களா, சில பேர்கிட்ட அந்த எண்ணம் இருக்கும், யாரா ஒரு நபர் மூலமாக, ஒருவேளை சொந்த பந்தங்கள் மூலமாகவோ யாரோ ஒருத்தங்க மூலமாகவோ நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு பயம் சில நேரங்களில் உண்டாகும். ஒருவேளை இதை கேட்கிற, இதை பார்க்கிற உங்களில் யாருக்காயிலும் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாகவோ இல்லை வெளி நபர்கள் மூலமாகவோ உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்துக்கே ஒரு ஆபத்து, ஒரு இக்கட்டு வந்து விடுமோ என்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட பேசுகிறார். கடைசியாக நான் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா யாக்கோபு அப்படிதான் பயந்தார். ஏசாவின் மூலமாக என் குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து வந்து விடுமோ என்று அவர் பயந்தார். ஆனால் அவர் பயந்த மாதிரி எந்த காரியமும் என்ன செய்யலை, நடக்கலை. எந்த ஏசாவை குறித்து யாக்கோபு பயந்தாரோ அந்த ஏசாவை கர்த்தர் யாக்கோபுக்கு சாதகமானவனாக மாற்றிவிட்டார். நான் இன்றைக்கு உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், ஒருவேளை நீங்க யாரையாவது குறித்து உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட காரியத்தை இவர்கள் செய்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால், யாக்கோபுக்காக கிரியை செய்த அதே கர்த்தர், யாக்கோபுக்காக ஏசாவை மாற்றின கர்த்தர் உங்கள் எதிராளியை உங்கள் பட்சத்தில் வரும்படி கர்த்தர் மாற்றுவார். ஏன்னா ஈசாக்க அந்த தேசத்தை விட்டு விரட்டினவங்களே ஈசாக்கிட்ட வந்து என்ன பண்றாங்கன்னா சரண்டர் ஆகுறாங்க. அதாவது நல்லா பேசுறாங்க. பைபிள் ஒரு வசனம் இருக்கு தெரியுமா? ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கு. நான் ரொம்ப எளிமையா சொல்றேங்க, நீங்கள் யாரை குறித்து இவர்களால் உங்கள் குடும்பத்துக்கு ஆபத்து என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களை உங்களுக்கு சாதகமாக கர்த்தர் மாற்றி விடுவார். அதாவது மோசே சிறு குழந்தையா இருந்த பொழுது பார்வோனால தான் அவருக்கு ஆபத்து. பார்வோன் தான் சட்டம் போட்டிருக்காரு, எப்படி இஸ்ரவேலில் பிறக்கிற பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை நைல் நதியில் போட்டுணும்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் எந்த பார்வோன் சட்டம் போட்டாரோ அந்த பார்வோனுடைய வீட்டில் வைத்து கர்த்தர் மோசேயை வளர்த்தார். அதாவது பார்வோனுடைய குடும்பம் மோசேக்கு ஃபேவரா மாறிடுச்சு. நான் சொல்றேன், நீங்கள் யாரை பார்த்து பயப்படுகிறீர்களோ அவர்களை உங்களுக்கு சார்பாக, உங்களுக்கு ஃபேவரா மாற்ற கர்த்தரால முடியும். யாக்கோபு வாழ்க்கையில் அதை செஞ்சார். அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். நமக்கு தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் முதல்ல யாரா இருக்கிறாரு? சவுலா இருக்கிறாரு. இப்போ கர்த்தர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலை சந்திச்சிட்டாரு, சரியா? அப்படி சந்தி சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவர் யார்கிட்ட பேசுறாரு? அனனியா கிட்ட கர்த்தர் பேசுறாரு. நான் உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல போட்டிருக்கு.
பன்னிரெண்டாம் வசனம், சாரி பத்தாம் வசனம். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த சவுலை குறித்து இவங்களுக்கு ஏற்கனவே தகவல் வந்திருக்கு. என்ன தகவல் வந்திருக்கு? சவுல்னு ஒருத்தன் எருசலேம்ல எருசலேம்ல இருந்து புறப்பட்டு வாரான். அவன் எப்படி வாரான்? சும்மா வரல, கடிதாசி வாங்கிட்டு வாரான், நிருபங்களை வாங்கிட்டு வாரான். தமஸ்குவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் கட்டி இழுக்கணும்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற செய்தி இங்கே வந்திருக்கு. அப்போ இந்த செய்தி வந்து அங்கே எல்லாம் பயந்து நடுங்கிட்டு தானே இருந்திருப்பாங்க. இப்போ அப்படிதான் நடக்குது. ஆனால் வருகிற வழியிலே கர்த்தர் சவுலை சந்தித்து மாற்றி விட்டார். இப்போ அனனியாட்ட பேசுறாரு. அப்போ அனனியா சொல்றாரு, ஆண்டவரே, அவன் எத்தனையோ பொல்லாங்கு செஞ்சான், அவனை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே, அவனை போய் என்னை பார்க்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது தான் கர்த்தர் சொல்லுவார், நீ போ, அவன் என் நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை அவனுக்கு காண்பிப்பேன் அப்படிம்பாரு. அப்போ நான் சொல்ல வர்ற செய்தி என்ன தெரியுமா தெய்வ பிள்ளைகளே? கர்த்தர் சொல்ற செய்தி, யாருனால உங்களுக்கு ஆபத்து என்று நீங்க பயப்படுறீங்களோ, எதனால உங்களுக்கு ஆபத்துன்னு நீங்க பயப்படுறீங்களோ, உங்க உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ உங்க குடும்பத்துக்கோ ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமோ ஏதோ ஒரு நபர் நிமித்தமோ நீங்க ஆபத்துன்னு சொல்லி பயப்படலாம். கர்த்தர் சொல்றாரு, அதுக்கு பயப்படாத. நான் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். நீதிமொழிகள் ஒரு வார்த்தை உண்டு, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கணமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாம அமைதியா இருப்பான். எப்படி? எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கணமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாம அமைதியா இருப்பான். நீங்க கர்த்தருக்கு செவி கொடுங்க. நான் கடைசியாக அதில் தான் முடிக்கிறேன். கர்த்தருக்கு செவி கொடுங்க, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க. நீங்க எதுக்கும் பயம் வேண்டாம், நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாங்க. ஏன்னா பய நம்மளை பார்த்து பயப்படாதே என்று சொன்ன ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். சரியா? அதனால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பழைய பாட்டு படிப்பாமா? பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை.
தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க, சரியா? உங்களுக்கு எதிராக ஒருவேளை உங்க கூட இருக்கிற நபர்களே எழும்பினாலும், சொந்த பந்தங்கள் எழும்பினாலும், இவர்களால் என் குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீங்கள் யாரை குறித்து பயப்படுகிறீர்களோ அவர்களை உங்களுக்கு சாதகமாய் மாற்ற கர்த்தரால் முடியும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருக்கு செவி கொடுங்க, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க, வார்த்தையை விட்டு விலகாதீங்க. தேவனுடைய வார்த்தை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய வார்த்தையில் நீங்கள் உறுதியாக நில்லுங்கங்க. நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அடுத்த வாரம் கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம தியானிப்போம். God bless you.